Hi, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome back to our channel. நான் எங்கே போயிட்டுருக்கேன்னா வெள்ளிமலை நோக்கி போயிட்டுருக்கோம். எப்படியும் தமிழ்நாட்டில் பார்த்துருப்பீங்க. இது வெள்ளிமலை பக்கத்தில் இருக்க அந்த மேகம் ஃபால்ஸ்க்காக தான் போயிட்டுருக்கோம். இந்த பிளேஸ்க்கு எப்படி போகிறதுனா, நாங்கள் போகிற இந்த ரோடு பார்த்திங்கன்னா முத்துமலை முருகன் கோயில் ஆரம்பித்து Thumbal, Karumandurai, Vellimalai, then Megam waterfalls. So இந்த ரூட் வேணால் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் போகிறோம், பார்த்து செக் பண்ணிக்கோங்க. ஆல்மோஸ்ட் ஒரு 50-60 கிலோமீட்டர் மேலே வந்தாச்சுங்க. இப்போ நான் போகிற ஒரு 2-3 கிலோமீட்டர் ஆஃப் ரோட்டில் போயிட்டுருக்கோம். இந்த megam falls போகிற வழியில் பார்த்திங்கன்னா இதுதான் எண்டுன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த இடத்துல ஒரு வியூ பாயிண்ட் மாதிரி ஒன்று செட் பண்ணியிருக்காங்க. ஸோ பார்க்குறதுக்கும் அவ்வளோ ரம்மியமாக இருந்தது. ஸோ ஓரளவுக்கு நல்லா தண்ணி வந்துட்டுருக்குன்னு நினைக்கிறேன். நல்லா ஃபாரஸ்ட்குள்ளே, டீப் ஃபாரஸ்ட்குள்ளே நிறையா தண்ணி வந்துட்டுருக்கு. இதெல்லாம் ஃபுல்லாகவே நம்ம trekking தாங்க. இங்கே லோக்கலில் கேட்டது என்ன சொன்னாங்கன்னா, இங்கே ஒரு 2-3 கிலோமீட்டருக்கு மேலே வரும்னு சொல்லியிருக்காங்க. ஃபுல்லாகவே நல்லா மண் ரோடு தான், கல் முள்ளுமாக தான் இருக்கும். ஸோ பார்த்து போக சொன்னாங்க. சில சில ஷார்ட்கட்லாம் சொல்லியிருக்காங்க. ஸோ பார்க்கலாம், முடிஞ்ச அளவுக்கு அதை ஃபாலோ பண்ணி கொஞ்சம் குயிக்காக போகிறதுக்கு ட்ரை பண்ணுறோம். அப்படியே நீங்களும் எங்களோட சேர்ந்து அந்த பயணத்தை கண்டினியூ பண்ணுங்கள். ஸோ ரொம்ப மூச்சு வாங்குதுங்க. மலைகளுக்கு நடுவே இருக்க அந்த அருவியோட சத்தம் நம்மளைய வாங்க வாங்கன்னு சொல்லி கூப்பிட்ற மாதிரியே ஒரு ஃபீல். எப்படா அங்கே போகணுன்னு தோணுது. தொடர்ந்து நம்ம பயணத்தை கண்டினியூ பண்ணிக்கிட்டே இருக்கோம். ஆல்மோஸ்ட் ஒரு 45 மினிட்ஸ் மேலே நடந்திருப்போம்னு நினைக்கிறேன். Let's go. எங்கே தான் இருக்கணும் பார்த்தே ஆகணும்.
ஏத்தத்திலையும் இறக்கத்திலையும் கூட்டி போறானே, எந்த ஊருக்கா கூட்டி போற? இதோட 11 கிலோமீட்டர் ஆகி போச்சியா.
பேசாம வாயா, பொருள் பெருசுல அண்ணன் மாறு தளராம நங்கு நங்கு நடந்து வா.
நங்கு நங்குன்னு ஐயா அம்மா.
ஐயோ, என்ன மாதிரி இடங்க இது! ஃபுல்லாக மூங்கில் ஃபுல்லாக கவர் ஆகிடுச்சு. இதுக்குள்ளே பூந்து தான் போகணும்னு நினைக்கிறேன். நீங்களே பாருங்கள் எப்படி இருக்குது. இது கிராஸ் பண்ணி தான் வெளியே நம்ம போய் ஆகணும். ஆல்மோஸ்ட் ஒரு 1.5 ஹவர்ஸ் ட்ராவல், ஒரு 1 ஹவருக்கு மேலே trekking, இதெல்லாம் தாண்டி ஃபைனலாக நம்ம megam falls இருக்க இடத்துக்கு வந்தாச்சுங்க. இதோ பாருங்கள் இந்த அழகை. இப்போ இதுக்காக எவ்வளோ தூரம் வேணால் டைம் ஸ்பெண்ட் பண்ணலாங்க. ஒர்த்து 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 பரமா ஒர்த்து.
சின்ன சேனலு எதாக இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்கள் பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5 10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷம்.
நாங்கள் எதிர்பார்த்ததோட தண்ணி ரொம்ப அதிகமாக தான் வந்துட்டு இருக்குது. அதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹைட்லேருந்து அப்படியே ரொம்ப கம்மியாக தண்ணியாக ஒரு ப்ரைவேட் பூல் மாதிரி பயங்கரமாக தண்ணி வந்துருக்கு. பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. அப்பா சூப்பராக இருக்குது. ஸோ ஓரளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு ரா அண்ட் ரியல் கண்டென்ட்டாக கொடுக்கணும்னு நினச்சேன். இப்படி தான் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஸோ அந்த பிளேஸ்க்கு வரும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வாங்க, தனியாக வராதிங்க, முடிஞ்ச அளவுக்கு ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து வாங்க. ஸோ நிறையா டீட்டெயில்ஸ் நானும் கேட்டு தான் வந்தோம். ஸோ கொஞ்சம் சேஃபாக வந்துட்டு போங்க. Thank you for வாட்சிங்.